பயமா இருக்கு எனக்கே. நானே கால் முடியாத நடந்து ஒரு கடைக்கு போக முடியல. நான் இந்த போன மாசம் அந்த பையனை கடிச்சது, இந்த மாசம் இந்த பையனை கடிச்சது. செலவு எவ்வளவு தாங்க பாக்குறது நாங்களும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக. நியூஸ் எயிட்டீன் வெப்சைட்ல நேற்று ஒரு செய்தியை பார்த்தேன். நாட்டில் சமீப காலமாக நாய்க்களுடைய தாக்குதல்கள், டாக் அட்டாக்ஸ் அதிகமாயிடுச்சு. இந்த country recently have become major cause of concern in the society. நாட்டில் சமீப காலமாக நாய்க்களுடைய தாக்குதல் சம்பவங்கள் அதிகமாயிருக்கு. இது சமூகத்தையே கவலை அடைய செய்திருக்கு. ஆமா, கண்டிப்பாக இது கடந்த ஒரு ரெண்டு மூணு ஒரு வாரத்திலேயே சென்னையில நம்ம பார்த்தோம். ஆயிரம் விளக்கு பகுதியில ஒரு ஆறு வயது சிறுமியை ஒரு நாய் கடிச்ச சம்பவத்தை பார்த்தோம். அதே மாதிரி நேற்று முன்தினம் உத்தரப்பிரதேஷ் நொய்டா, டெல்லி பக்கத்துல இருக்கக்கூடிய நொய்டால ஒரு லிப்ட்ல ஒரு சிறுமியை நாய் துரத்தி அந்த அந்த சம்பவத்தை செய்தியாக எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இதை தடுக்கக்கூடிய அரசாங்கம் எந்த ஒரு அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கை, மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம் எந்த ஒரு பெரிய சட்டத்தையும் இதை அமல்படுத்துறது இல்லை. ஸ்ட்ரே டாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தெரு நாய்க்கள் அதுவும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி இந்த நாய்களை பாதுகாப்பதற்கு ஒரு ப்ளூ கிராஸ்னு ஒரு அமைப்பு இருக்கு. நாய்க்களை, பூனைக்களை, இந்த மாதிரி விலங்கினங்களை பாதுகாக்கிறோம். மனுஷனுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஆனா நாய்கள் பாதி பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற அடிப்படை அடிப்படையில ப்ளூ கிராஸ் அமைப்பு செயல்பட்டு இருக்கு. இந்த வீடியோல நம்ம நாய்களை பற்றி பேசவில்லை என்று சொன்னாலும் இதுல ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை பேசுறோம். இன்னைக்கு தேர்தல் காலமா இருக்கு. மூன்று கட்ட தேர்தல் இந்தியால நடந்திருக்கு. தெரு நாய்களை விட மோசமா பிரச்சாரம் என்கிற பேர்ல ரொம்ப பேர் குலைச்சிக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. இதை விட அதிகம் வேற எந்த ஒரு உதாரணமும் சொல்ல முடியாது. தெரு நாய்க்களை விட மோசமான ஒரு சூழல் தான் இன்னைக்கு இந்தியா உடைய தேர்தல் பிரச்சார சூழல் இருக்கு அப்படிங்கிறதுல வேற யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. அவர்களை பாதுகாப்பதற்காக ஒரு சில அமைப்புகள் இருக்கத்தான் செய்யுது. எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அவர்கள் எல்லாம் இந்த இந்த ஒரு நாய்க்கடி சம்பவத்துக்கு கூட போலீஸ் கேஸ் போட்டு அவங்க எல்லாம் கைது செய்யுது. ஆனா இது மாதிரி தெருல குலைச்சிட்டு சுத்துற நாய்களுக்கு எந்த ஒரு கேஸோ எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அந்த அடிப்படையில தேர்தல் ஜனநாயகத்தை படுகொலை செய்வதற்கு, ஒரு ஜனநாயகத்தை, டெமோக்ரஸியை சாவடிப்பதற்காகவே ஒரு இந்த தேர்தல் நடக்குதா அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம எல்லாமே இந்த தேர்தலில் நம்ம எல்லாமே என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, அடுத்த தேர்தல் நடக்குமா என்பதற்கு முடிவு செய்வதற்கு தான் இந்த தேர்தல். ஆனால் இன்னைக்கு நாம இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னா, இந்த தேர்தலே நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய சம்பவங்கள் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மூணு சில விஷயங்களை மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேனே. சமீபத்துல சூரத்துல ஒட்டுமொத்த பிஜேபிக்கு எதிராக யாரெல்லாம் போட்டியிட்டார்களோ அவர்கள் எல்லாம் வாபஸ் பெறப்பட்டு தேர்தல் நடக்காத முன்னாடியே வெற்றி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல மத்திய பிரதேசுடைய இண்டோர்ல தேர்தலே நடக்காமல் அவர்களுக்கு எதிராக போட்டியிட்டவர்கள் அனைவரும், பிஜேபிக்கு எதிராக போட்டியிட்டவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டு அவர்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயத்திற்காக வாபஸ் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாமே இன்னைக்கு நாற்பத்தி ஒரு லட்சம் மக்கள், சூரத்ல பதினாறு லட்சம் மக்கள், இண்டோர்ல இருபத்தஞ்சு லட்சம் மக்கள், அவர்கள் நாற்பத்தி ஒரு லட்சம் மக்களுடைய ஓட்டு வீணாகி போயிருக்கு. தேர்தல் அவர்களுடைய கருத்து சொல்லப்பட முடியாது. ஜனநாயக ரீதியில அவர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குரிமை எந்த ஒரு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாம அது அவர்களுடைய வாக்கு வீணாக வீணடிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி உத்தரப்பிரதேசல சம்பால் என்கிற அந்த தொகுதியில நடந்த சம்பவங்கள், வீடியோ இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பல சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்கு. ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை கவர் பண்ணவே இல்லை. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு ஒரு தொகுதி. எந்த அளவுக்கு சொன்னா இந்த சம்பாலுங்கிற தொகுதி இரண்டு மாவட்டங்களை அடக்கியிருக்கு. இந்த சம்பால் தொகுதி ரெண்டு மாவட்டங்கள் இருக்கு. ஒன்னு பீம் நகர் தொகுதியும் இன்னொன்னு மொரதாபாத் தொகுதியும். இந்த ரெண்டு மாவட்டங்கள்ல ஐந்து சட்டமன்ற தொகுதியை உட்படுத்திய தொகுதி தான் சம்பால். குண்டர்கி, பிலாரி, சந்தௌசி, அஸ்மோலி மற்றும் சம்ஹால், இந்த மூ அஞ்சு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய இந்த சம்பால் நாடாளுமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த தேர்தலில் டாக்டர் ஷஃபீகுர் ரஹ்மான் அப்படிங்கிற சமாஜ்வாதி வேட்பாளர், பிஜேபியுடைய வேட்பாளர் பரமேஸ்வர் லால் அவரை எதிர்த்து போட்டியிட்டு சுமார் ஒரு ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அவர் ஜெயிக்கிறார். ஷஃபீகுர் ரஹ்மானுக்கு அந்த தொகுதியில பயங்கர சரியான செல்வாக்கு இருக்கு. ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் சுமார் ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை டாக்டர் ஷஃபீகுர் ரஹ்மான் பெற்று ஜெயிச்சிருக்காரு. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா அந்த தொகுதியில அந்த தொகுதியில அதிகமான முஸ்லிம்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு சதவீத முஸ்லிம்களுடைய வாக்கு சதவீதம் இருக்கு. நூற்றுக்கணக்கான மக்கள் வாக்குச்சாவடியிலிருந்து உள்ள சென்ன வாக்குச்சாவடிக்கு உள்ள வாக்கு செலுத்த செல்ல போறாங்க. அங்க நூற்றுக்கணக்கான மக்களை துரத்தி அடித்திருக்கிறார்கள். ஒரு முதியவரை அடித்து அவர் கீழே விழுந்து அவர் மயக்கம் அடைகிறாரு. இந்த மாதிரி பெண்கள் பெண்களுக்கெல்லாம் வாக்கு வாக்குரிமை இல்லை என்று சொல்லி அவர்களை அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இது ஒரு சம்பால்ல நடந்த சம்பவம் மட்டும்தான். இந்த மாதிரி யூபியில பல இடங்கள்ல இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருப்பதாக சமூக வலைதளங்களையும் சில மீடியாக்கள், சில யூடியூப் மீடியாக்களும் இதை பேச தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை பெருசா கவர் பண்ணல. ஆனால் இன்னைக்கு அது அந்த அந்த சம்பாலுடைய சர்க்கிள் ஆபீசர் சொல்ற போது இது ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு இடங்கள்ல சில அடையாள அட்டை கொண்டு வராததுனால அவர்கள் அவர்களுக்கு மேல் ஏற்க எடுக்கப்பட்ட நடவடிக்கை அப்படிங்கிறாரு. இது ஒரு விஷயம். யாரெல்லாம் அவர்களுக்கு எதிராக போட்டியிடுறார்களோ அவர்கள் எல்லாம் விலைக்கு வாங்கப்படுகிறார்கள் அல்லது அச்சுறுத்தப்பட்ட அந்த போட்டியிலிருந்து விலக விலக்கப்படுகிறார்கள். அடுத்தது யாரெல்லாம் அவருக்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்று நினைக்கிறார்களோ, பிஜேபிக்கு அந்த வாக்கு கிடைக்காது அப்படிங்கிற நினைக்கிற போது அவர்கள் எல்லாம் அச்சுறுத்தப்படுறாங்க. அவர்கள் ஓட்டு செலுத்தவே அவர்கள் அவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்பது ஒரு செய்தி. அடுத்தது இன்னொரு செய்தி என்னன்னா, ஓட்டு பல ஆயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்களுடைய ஓட்டு ஓட்டே இல்லாம போயிருக்கு. பல பேருடைய போய் பார்க்கிற போது ஓட்டு இல்ல. போன தடவை ஓட்டு போட்டிருக்காங்க, இந்த தடவை ஓட்டு இல்ல. இது சம்பந்தமாக ஒரு சில தகவல்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நேஷனல் ஹெரால்ட்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆச்சரியமான செய்தி ஒண்ணு வந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, மூணு கோடி முஸ்லிம்களும் நாலு கோடி தலித்களுடைய ஓட்டுகள் இல்லாமல் போயிருக்கு அப்படிங்கிறது அதோடைய செய்தி. Three crore Muslims, four crore Dalits among twelve point seven crore voters missing from electoral roll. அதாவது மூணு கோடி முஸ்லிம்களுடைய ஓட்டுகள் பறிக்கப்பட்டிருக்கு, நாலு கோடி தலித்களுடைய ஓட்டுகள் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி. இது ஒரு செய்தி. அதே மாதிரி இன்னொரு செய்தி என்னன்னா, அவுட்லுக் மேகசின்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த வருஷம் கர்நாடகா எலெக்ஷன்ல நடந்த ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. பெங்களூருங்கிறது கர்நாடகாவுடைய தலைமை தலைநகரம். தலைநகரத்துல சிவாஜி நகர்ங்கிற பகுதி, சிவாஜி நகர்ல அதிகமான முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதி. அங்க ஒன்பதாயிரம் ஓட்டு ஒன்பதாயிரம் ஓட்டுகள் பலர் மரணித்து விட்டதாகவும் பலர் அந்த வீட்டை விட்டு காலி செய்து சென்று விட்டதாகவும் அந்த ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் ஓட்டுகள் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி டெக்கான் ஹெரால்ட்ல இன்னொரு செய்தி, மொரதாபாத், அதே மொரதாபாத் சம்பால் பகுதி, சம்பால் பகுதி எங்க இருக்கோ அதே மொரதாபாத்ல குடும்பத்துல பத்து பேர்ல ஒரு பேர் ஒருத்தங்களுடைய ஓட்டு மட்டும் தான் இருக்கு, ஒன்பது பேருடைய ஓட்டு இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கு. ஆக மும்முனை தாக்குதல், ஒரு ஒண்ணு வந்துட்டு வேட்பாளர்களை விலைக்கு வாங்குவது, இது அவர்களை அச்சுறுத்துவது, அடுத்தது ஓட்டு யாரெல்லாம் ஓட்டு போடுவார்கள் என்று அவர்களுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க, அவங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றி இவர்களை அப்புறப்படுத்தலாம் என்று நினைத்தால் அவர்களை அச்சுறுத்துவது, அடிப்பது, துன்புறுத்துவது, கொலை செய்வது வரம்பு மீறிய செயல்கள். அடுத்தது லீகலாக ஓட்டுக்களை இல்லாமல் ஆக்குவது, சட்டப்பூர்வமாக அவர்கள் ஓட்டுக்கள் இல்லாமல் ஆக்குவது. மூன்று வழிமுறையை அவர்கள் கையில் எடுத்து அவர்கள் இந்த எலெக்ஷனை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மக்கள் மத்தியில ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. ஆனால் எதற்காக செய்யறாங்கன்னு பாத்தீங்க, கண்டிப்பா நம்ம தெரியும். இவர்கள் இந்த சூரத் தொகுதியாகட்டும், இந்தோர் தொகுதியாகட்டும், இவர்கள் எல்லாம் வெல்ல நூறு சதவீதம் அவர்களுக்கு வாய்ப்பான தொகுதிகள். சூரத்ல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து அவர்கள் தான் வெற்றி பெற்று வருகிறார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு சின்ன அச்சுறுத்தல் கூட இல்ல. அங்க அவர்கள் தோற்பார்கள் என்று அவர்களே நினைக்க கூட மாட்டாங்க. இப்படி செய்வதனால அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு சென்ஸ் ஆஃப் ஃபியர், மக்கள் மத்தியில் ஒரு அச்சுறுத்தல். இதே மாதிரி ஏதாவது வேற ஏதாவது சட்டமன்ற தொகுதியிலே அல்லது நாடாளுமன்ற தொகுதியில ஒரு காசு காசைப்பட்ட படக்கூடியவர்கள் அல்லது வேற ஏதாவது அச்சுறுத்தலுக்கு, வேற ஏதாவது வழக்குகளுக்கு பயந்து வாபஸ் பெறக்கூடியவர்களாக மாறுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கூட இருக்கலாம் என்றுதான் சொல்லப்படுது. ஆக இது ஒரு வழிமுறை. அடுத்தது மக்கள் மத்தியில ஒரு சென்ஸ் ஆஃப் ஃபியர், எலெக்ஷனுக்கு ஓட்டு போடணும்னாலே அங்க என்ன நடக்கும், கலவரம் நடக்குமா, இல்ல முஸ்லிம்கள் வெளியில் ஓட்டு போட போறக்கூடியவர்கள் அவர்களுக்கு எதிராக ஓட்டு போடக்கூடிய நியாயவான்கள் இந்திய மக்கள் அவர்களுக்கு எதிராக ஓட்டு போட போனா அங்க அடிக்கப்படுவாங்களா, பெண்கள் துன்பு துன்புறுத்தப்படுவாங்களா, என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாதனால இவர்களுடைய எதிர் ஓட்டுக்கள் ஓட்டு போடாமலேயே இருப்பதற்கான ஒரு சூழ்ச்சி. இது மாதிரி ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் பாக்குற போது இந்தியா இன்னும் ஜனநாயக நாடாதான் இருக்கா அப்படிங்கிறது நம்ம கேள்வி கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும். நாம அடுத்த தேர்தல் வரைக்கும் எலெக்ஷன் நடக்குமா நடக்காதாங்கிறத தாண்டி இந்த எலெக்ஷனே இனி வரக்கூடிய அடுத்த நாலு கட்ட தேர்தலும் எப்படி நடக்கும் அப்படிங்கறதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம சொல்றக்கூடிய செய்தி. ஆக தெருக்கள்ல இருக்கக்கூடிய நாய்கள்ல இருந்து பாதுகாப்பு பெறணும். அதே மாதிரி இன்னைக்கு பிரச்சாரம்ங்கிற பேர்ல தெருக்கள்ல சுத்திட்டு இருக்கக்கூடிய சில விஷ ஜந்துக்கள், நாய்கள், விலங்குகள் இருந்தும் கட்டாயமாக நம்ம பாதுகாப்பு பெற வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். தேர்தல்ங்கிற பேர்ல பல விலங்குகள் வெளியில சுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியும். மனிதர்கள் அல்ல அவர்கள். எதை எடுத்தாலும் மதத்தின் அடிப்படையில மதத்தை மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் மனித இனமாகவே இருக்க முடியாது என்பதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மனிதனை மனிதனை மனிதனாக நினைக்காமல் மனிதனுக்கு மத்தியில வெறுப்பை ஏற்படுத்தி ஜாதி மத பிளவுகளை ஏற்படுத்தி இப்படி ஒரு அரசியல் லாப லாபத்திற்காக இவர்கள் செயல்படு செயல்படுவார்கள் என்று சொன்னால் இவர்கள் மனிதர்கள் இல்லை என்பதுதான் சரியாக இருக்குமே தவிர இவர்களை மனிதர்கள் என்று யாருமே அங்கீகரிக்க முடியாது அப்படிங்கிறது தான் செய்தி.